என்னதான் அவங்க மேல பலதரப்பட்ட நமக்கு கருத்துக்கள் இருந்தாலும், கோவம்
திவ்யா ஃபினாலேக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து அவங்க அப்படியே அக்கறையாக பேசுகிறாங்களா பாரு கமருதீன் மேலே.
இருந்தாலும், அவசரப்பட்டுட்டாங்களோ அப்படி
இவ்வளோ நாள் வந்து கழுவி ஊற்றிட்டு, இன்றைக்கி காலையில் கூட கழுவி ஊற்றிட்டு இப்போ வந்து அக்கறையாக பேசுகிறாங்க.
அது ஏதாவது ஒரு இடத்துல இந்த வீட்டுக்குள்ளேயே ரியலைஸ் பண்ணியிருந்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு.
என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பாரு கமருதீன் மேலே வந்து நிறைய ஒப்பீனியன் இருக்கும் எனக்கு, இருந்தாலும் அவங்களுடைய கோபம் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம், அவங்க திருந்தி வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு பெருசாக வந்து இவங்க வந்து அட்வைஸ் பண்ணுறாங்களா. அவங்க திருந்தி இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கலாம், அவங்க கோவத்தில் தானே அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அவங்க ஏதோ கெட்டவங்க மாதிரியும் பேசுகிறவங்க வந்து நல்லவங்க மாதிரியும் வந்து தான் பேசுகிறாங்க. திவ்யா, நீ அந்த அளவுக்குலாம் சீனே கிடையாது. நீ வந்து ஜஸ்ட் பாரு இந்த மாதிரி ஒரு இது பண்ணதுனால நீ வந்து அப்படியே வந்து பை லக்காக வந்து நீ ஃபினாலேக்கு போயிருக்க. அது மட்டும் இல்லை, உன்னோட ஹெவி பிஆர் ஒர்க்கு அதை வச்சு நீ ஓட்டு போட்டு நீ வந்து ஃபினாலேக்கு போயிட்டு நீ வந்து இப்படியெல்லாம் பேசாத. ஏன்னா தொண்ணூறு நாளாக பாரு என்ன பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்படியே பெருசாக நான் வந்து பெரிய ஆளு, அவங்களுடைய தப்பும் சரியும் வந்து நான் சொல்கிறேன், அனலைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டுலாம் அந்த மோட்லலாம் இறங்க தேவையில்ல. உன்னோட வன்மை எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தோம். பார்வதி போகும்போது கூட கமருதீன் கிட்ட இவளால் தான் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீ வெளியே போய் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணு, யார் கூட வேணாலும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இரு, ஆனால் இவகிட்ட மட்டும் இருக்காதுன்னு சொன்னவ தானே நீ. என்னதான் மைண்டுக்குள்ளே உனக்கு வந்து பார்வை பிடிக்கலனா கூட அந்த ஒரு சுச்சுவேஷனில் யாருமே வரல, அவளை வந்து வழி அனுப்புறதுக்கு ஒருத்தர் கூட வரல. நீ இவ்வளோ பெரிய மனசாக வந்து பேசுகிறல்ல, அப்போ நீ அன்னைக்கு வந்திருக்கணுமே. சரி போட்டோம் பரவாயில்ல, இந்த டைமில் நம்ம போய் வழி அனுப்பி வைக்கலான்னு சொல்லிட்டு ஏன் பார்வதிக்கு வரல? நீ ஒரு பொண்ணு தானே, அட்லீஸ்ட் அவள் கிளம்புற டைம்லேயாவது நம்ம வெளியே போகலாம், ஒரு ஆறுதல் சொல்லலாம், ஒரு ஹக் கொடுக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணு எந்த அளவுக்கு உடஞ்சி போயிருக்கோம். இதுவே நீ பண்ணியிருந்தா என்ன பண்ணுவ? அது பிக் பாஸ் வீடுங்க, இமோஷன்ஸை வந்து யாராலையும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. மேக்ஸிமம் வந்து எல்லாரும் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு செகண்டில் வந்து அது அப்படி ஆயிடுது. அப்படி ஆனதுனால வந்து அவள் கெட்டவ அந்த மாதிரி தான் நீ அன்னைக்கு போர்ட்ரேட் பண்ணிட்டு இருந்த. எவ்வளோ திமிரா வந்து சொன்ன நீ கமருதீன் கிட்ட, நீ யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணு, பார்வதியை மட்டும் நீ கல்யாணமே பண்ணாதன்னு சொல்லிட்டு. நாங்கெல்லாம் மறந்துட்டோம்னு நினச்சி திவ்யா, எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ நீயும் அந்த இமோஷனில் தானே பேசின. இப்போது நீ மட்டும் இப்போ ஜென்ரலாக சொல்கிறியா, நான் ஜென்ரட்டிக்காக சொல்கிறேன், இந்த மாதிரி அவள் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். அப்போ நீ ஏன் கண்ட்ரோல் பண்ணல? நீ வந்து நிதானமாக யோசிச்சிருக்கலாமே. யோசிச்சு சரி ஆனது ஆகிப்போச்சு, இப்போ அவங்க கிளம்புற டைம், நம்ம இந்த டைமில் இது மாதிரி வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு உன் வாயை மூடிட்டு இருந்திருக்கலாமே. நீ அது கூட பண்ணலையே திவ்யா. ஆல்ரெடி வந்து பாரு வந்து நார் நாராக உடஞ்சி கிடந்திருந்த அந்த டைமில் எல்லாருமே வந்து இப்படி பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு அந்த ஒரு டைமில் நீயுமா திவ்யா அப்படி பண்ண? நீ வந்து நிதானமாக இப்போ பேசுகிற மாதிரி நிதானமாக யோசிச்சு கமருதீன் கிட்ட அந்த வேர்டு வந்து சொல்லாமல் இருந்திருக்கலாமே. நீ ஏன் அப்போ பண்ணல? அப்போ பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு இப்போ மேடம் வந்து ஃபினாலேக்கு போயிட்டாங்க, அவங்க தான் முடிவு பண்ணிட்டாங்க நான் தான் வின்னர்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் வந்து நான் அக்கறையாக பேசுகிறேன், பெரிய நொக்கரையாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு உட்காந்து நோட்டிட்டு இருக்கிறது. அதான் உனக்கு தான் ப்ரைஸுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை. இனிமேல் யாராலையும் எந்த மாற்றமும் பண்ண முடியாது. இப்போ வந்து பெருசாக நல்ல மாதிரி நடிக்காது திவ்யா.